அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு மாவனல்ல நகரில் நடைபெற்றது.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
නියතයි. ජයග්‍රහණ සැකයක් නැහැ. අපි කියනවා විතරක් නෙවෙයි. අපේ අනිත් කට්ටිය කලබල වෙලා තියෙන ප්‍රමාණයට දැනෙනවා මොකද්ද?
எமது வெற்றி உறுதியாகியுள்ளமையால் ஏனையவர்கள் பதற்றமடைந்துள்ளனர்.
මොනතරම් ඒගොල්ලෝ පරාජය පිළි අරන් කියලා. අවලාද ගහනවා, බොරු ප්‍රවෘත්ති ගහනවා, කියන කතා විකෘති කරනවා.
ஏனென்றால் பொய் பிரசாரங்களை வெளியிடுகின்றனர், பொய்யான செய்திகளை உருவாக்குகின்றனர், சொல்லுகின்ற கதைகளை திரிவுபடுத்துகின்றனர்.
එකම වැඩේ ඒක. නුවරට ගියපුවාම ඔය සජබේ මන්ත්‍රීවරියෙක් මියා කෑ ගහලා කියනවා අපි නුවර පෙරහැර නතර කරන්න යනවා.
கண்டிக்கு சென்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் நாங்கள் பெரஹராவை நிறுத்தப் போவதாக கூறுகின்றனர். குருநாகலுக்கு சென்று அத்கந்த பெரஹராவை நிறுத்துவோம் என கூறுகின்றனர்.
කුරුණෑගලට ගියපුවාම කියනවා අපි ඇත්කඳ විහාරේ පෙරහැර නතර කරන්න යනවා. ගමට ගියපුවාම කියනවා අපි ආපුවම සමෘද්ධිය කපන්න යනවා.
நாங்கள் வந்ததும் சமுர்த்தியை வெட்டுவோம் என கிராம மக்களுக்கு கூறுகின்றனர்.
ව්‍යාපාරික මහතුරු හම්බුනාම කියනවා අපි ආපුවම ව්‍යාපාර කරන්න දෙන්නේ නෑලු.
வர்த்தகர்களை சந்தித்து நாம் வந்ததும் வர்த்தகம் செய்ய விடமாட்டோம் என்கின்றனர்.
මේ වගේ අවලාද අසත්‍ය ඒවා කියමින් තිබෙනවා.
இவ்வாறான பொய் பிரசாரங்களை முன்னெடுக்கின்றனர்.
මුස්ලිම් ජනතාව හම්බුනාම කියනවා රාමසාන් හජ්ජි කියලා උත්සව අවස්ථා දෙකක් තියෙනවා.
முஸ்லிம் மக்களை சந்தித்து கூறுகின்றனர், ஹஜ் ரம்லான் என்ற இரண்டு கொண்டாட்டங்களில் ஒன்றை நிறுத்துவோம் என கூறுகின்றனர்.
ජාතික ජන බලවේගය ආපුවම දෙකක් බෑලු එකයිලු.
ஐந்து வேளை தொழுவதற்கு இடம் வழங்க மாட்டார்கள் என்கின்றனர்.
මුස්ලිම් ජනතාව පස් වතාවක් ආගම අදහනවා.
நாம் வந்ததும் தாடி வளர்க்க விடமாட்டோம் என திருகோணமலையிலிருந்து நண்பர் ஒருவர் கூறினார்.
ජාතික ජන බලවේගය ආවොත් පස් වතාවක් කරන්න දෙන්නේ නෑලු. සමහර තැන්වල ගිහිලා කියලා තියෙනවා, ත්‍රිකුණාමල පැත්තේ ගිහිලා කියලා තියෙනවා.
நானும் தாடி வளர்த்துள்ளேன். அந்த அளவுக்கு அச்சமடைந்துள்ளனர்.
මට මුස්ලිම් සහෝදරයෙක් කතා කරා.
எமது தேரர்களை சந்தித்து நாம் அன்னதானம் தருவதை நிறுத்திவிடுவோம் என கூறுகின்றனர்.
අපි ආපුවම රැවුල වවන්න දෙන්නෙත් නෑ. මම කිව්වා මමත් බාගෙට වවලා ඉන්නේ කියලා.
தேசிய கொடியை மாற்றுவோமா? இரண்டு வீடுகள் கடைகள் இருந்தால் ஒன்றை எடுப்போம் என்கின்றனர்.
ඒ තරම් කොච්චර අසරණ වෙලාද නේද? සමහර තැන්වල මම දැක්ක අපේ හාමුදුරන් වහන්සේලාත් එකතු වෙලා අපි ආපුවම දානි ලැබෙන්නේ නැති වෙයිලු.
அவ்வாறென்றால் என்ன அர்த்தம்? எம்மை விமர்சிப்பதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள் சொல்லுகின்ற அனைத்தும் பொய்யானவை, உண்மையற்றவை.
ජාතික කොඩිය මාරු කරයිලු.
ஆனால் இந்த நாட்டில் இனவாதம் எவ்வாறு பரவுகின்றது என்பதை நாம் அறிவோம்.
ඈ ගෙවල් දෙකක් තිබ්බොත් ගෙයක් ගනිලු. කඩයක් තිබ්බොත් කඩයක් ගනිලු. ඒකෙන් කියන්නේ මොකද්ද?
இந்த நாட்டில் மதவாதம் எவ்வாறு பரவியது என்பதை நாம் அறிவோம்.
සතුරාට ප්‍රබල විවේචනයක් නැහැ.
இரண்டாயிரத்தி பதினைந்தில் ராஜபக்ச தோல்வியடைந்தார்.
අපි පිළිබඳ දේශපාලන විවේචනයක් නැහැ.
மக்கள் எதிர்த்து வாக்களித்து தோற்கடித்தனர்.
ඔහුට ඉතුරු වෙලා තියෙන අවලාද, අසත්‍ය, බොරු.
வீழ்ந்த மஹிந்த ராஜபக்ச ஏன் எழுந்தார்?
එහෙම නෙවෙයි.
வீழ்ந்த மஹிந்த ராஜபக்ச திருடவில்லை என்பது நிரூபணமாகிவிட்டதா?
හැබැයි අපි දන්නවා මේ රටේ ජාතිවාදය පැතුරුවේ කොහොමද කියන එක.
அவர் குற்றம் செய்யவில்லை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டதா?
මේ රටේ ආගම්වාදය පැතුරුවේ කොහොමද කියන එක අපි දන්නවා.
வீழ்ந்த மஹிந்த எழுந்து முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்தை உருவாக்கினார்.
දෙදහස් පහළොවේ රාජපක්ෂලා පෙරදුනා.
என்ன சொன்னார்?
මතකද? පවුලක් විසින් රටක් අල්ලගෙන හිටියා.
ராஜபக்சாக்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வராவிட்டால் நாடு ஆபத்தில் வீழும் என்றார்.
ඒකට විරුද්ධව ජනතාව ඡන්දෙ දුන්නා, පෙරදුනා. දෙදහස් පහළොවේ ඡන්දෙදී මහින්ද රාජපක්ෂ වැටුණා හොඳටම.
ராஜபக்சாவை ஆட்சிக்கு கொண்டு வராவிட்டால் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் என்றார்.
හොඳටම වැටුණා.
மதம் ஆபத்தில் உள்ளதென அந்த நபர்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்தனர்.
ඊට පස්සේ දෙදහස් දාසය වෙනකොට වඳ කොත්තු ගැන ප්‍රවෘත්ති පළ වුණා.
ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடந்தது? அவர்கள் மீண்டும் திருடத் தொடங்கினர்.
අන්න වැටිච්ච මහින්ද චුට්ටක් නැගිට්ටා.
பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. மக்கள் ஒன்றிணைந்து அவர்களை விரட்டினர்.
ඊට පස්සේ කිව්වා මොකද්ද?
கீழே விழுந்த மஹிந்த தரப்பினர் இனவாதத்திலிருந்து எழுந்தார்கள்.
වඳ ඇඳුම් තියෙනවා. මුස්ලිම් කඩවල වඳ ඇඳුම් විකුණනවා. සිංහල කාන්තාව ඒවා ගත්තාම ඒවා ඇඳහම වඳ වෙනවා.
இப்போது அந்த மொட்டு எங்கே? அதில் பெரும்பாலான மொட்டு தரப்பினர் ரணிலுடன் உள்ளனர்.
ප්‍රවෘත්ති හැදුවා.
இன்று இனவாதத்தை வழிநடத்துவது யார்?
මහින්ද තව ටිකක් නැගිට්ටා. ඊළඟ මේ මාවනල්ලේ බුදු පිළිමයට ප්‍රහාර එල්ල කරනවා.
ரணில் விக்ரமசிங்க இல்லையா? எஞ்சியவர்கள் யாருடன் உள்ளனர்?
මුස්ලිම් අන්තවාදයක් ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා නේද?
சஜித் பிரேமதாசவுடன் உள்ளனர். இந்த நாட்டில் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டுமானால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தியவர்களை தண்டிக்க வேண்டுமாயின் தேசிய மக்கள் சக்தியை தேர்ந்தெடுங்கள்.
වඳ දොස්තරලා ඉන්නවා. සිංහල කාන්තාව වඳ කරනවා. මහින්ද හොඳටම නැගිට්ටා. ඊට පස්සේ පාස්කු ප්‍රහාරේ මේ සැරේ නම් තෝරගන්න ඕන ජාතික ජන බලවේගය.